இந்த உலகத்தில் ஒவ்வொரு வருடமும் கோடிக்கணக்கான பிரதிகள் அச்சடிக்கப்பட்டு மக்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது என்றால் அந்த ஒரே புத்தகம் கிறிஸ்தவர்களின் பரிசுத்த வேதாகமம் மட்டுமே. அந்த பரிசுத்த வேதாகமத்தை பற்றின 15 ஆச்சரியமான தகவல்களை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். பார்ப்போம் நண்பர்களே. முதலாவது, வேதாகமம் எழுதப்பட்ட மொழிகள். 3 மொழிகளில் வேதாகமம் எழுதப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலும், தானியேல், எஸ்ரா போன்ற புத்தகங்களின் சில பகுதிகள் அராமிக் மொழியிலும், புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலும் எழுதப்பட்டு இருக்கிறது. இரண்டாவது, வேதாகமம் எழுதப்பட்ட இடங்கள். வேதத்தின் அநேக புத்தகங்கள் எருசலேம் நகரத்திலிருந்தும் இஸ்ரவேல் தேசத்திலிருந்தும் எழுதப்பட்டது. தானியேல் புத்தகம் தானியேலை அடிமையாக கொண்டு சென்ற பாபிலோனிலிருந்து எழுதப்பட்டது. புதிய ஏற்பாட்டின் பல கடிதங்கள், நிருபங்கள் ரோமாபுரி நகரத்திலிருந்து பவுலால் எழுதப்பட்டுள்ளது. யோவான் எழுதிய வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் பத்மோத்தீவிலிருந்து எழுதப்பட்டது. இப்படி வெவ்வேறு இடங்களிலிருந்தும் கண்டங்களிலிருந்தும் வேதாகமம் எழுதப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது, வேதம் எழுதிய எழுத்தாளர்கள். இந்த வேதாகமத்தை வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்த வெவ்வேறு எழுத்தாளர்களால் எழுதப்பட்டுள்ளது. மோசே போன்ற தீர்க்கதரிசிகள், எஸ்ரா போன்ற ஆசாரியன், தாவீது போன்ற அரசர்கள், தானியேல் போன்ற அமைச்சர்கள், பவுல் போன்ற அறிஞர்கள், பேதுரு போன்ற மீனவர்கள், லூக்கா போன்ற மருத்துவன் என 40க்கும் மேற்பட்ட மனிதர்களால் எழுதப்பட்டுள்ளது இந்த பரிசுத்த வேதாகமம். நான்காவது, வேதாகமம் எழுதப்பட எடுத்துக்கொண்ட வருடங்கள். முதல் புத்தகம் எழுதிய மோசேயின் காலத்திலிருந்து கடைசி புத்தகம் எழுதிய யோவானின் காலம் வரைக்கும் 1500 வருடங்கள் ஆனது. 1500 வருடங்கள் வேதாகமம் எழுதப்பட்டு அது இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது என்பது மிகவும் ஆச்சரியம்தான். அது மட்டுமா, ஆதாமிலிருந்து ஆபிரகாம் வரை 2000 வருட மனித சரித்திரமும், ஆபிரகாமிலிருந்து இயேசு கிறிஸ்து வரை 2000 வருட மனித சரித்திரமும், இயேசு கிறிஸ்துவின் காலத்திலிருந்து இன்றைக்கு என்ன நிகழும் என்ற காலம் வரைக்கும் 2000 வருடம் என்ன நிகழும் என்பதை தீர்க்க தரிசனமாக 2000 வருட சரித்திரத்தையும் பதிவு செய்து வைத்திருக்கிறது. ஆக மொத்தம் மனித சரித்திரத்தின் 6000 வருட சரித்திரம் வேதாகமத்தில் பொக்கிஷமாக எழுதப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவது, வேதம் எழுதப்பட்ட பரிணாமங்கள். கல்வெட்டுகள். கல்லுகளின் மேல் எழுத்துக்கள் கல்வெட்டாய் எழுதப்பட்ட காலத்திலிருந்து வேதாகமம் இருக்கிறது. ஆதாரம் தேவனால் எழுதப்பட்ட 10 கட்டளைகளின் எழுத்துக்கள் கல்லுகளின் மேல்தான் கல்வெட்டாய் எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தோள்களில் எழுதப்பட்ட சுருள்கள். பின்பு பதப்படுத்தப்பட்ட காளைகளின் தோள்கள், ஆடுகளின் தோள்களினால் மை போன்ற சாயத்தை பயன்படுத்தி வேதாகம சரித்திரங்களை எழுதி அதை சுருள்களாக சுருட்டி வைத்து பாதுகாத்து வந்தார்கள். காகிதங்களில் எழுதிய எழுத்துக்கள். பின்பு எகிப்தில் இருக்கும் பாப்பிரஸ் போன்ற மரத்தின் இலைகளை பயன்படுத்தி காகித வடிவம் செய்து வேதாகம பிரதிகளை தங்கள் சொந்த விரல்களினால் எழுதி பயன்படுத்தி வந்தார்கள்.
கடைசியாக கைபேசியின் செயலி, மொபைல் ஆப். எல்லாவற்றையும் தாண்டி டிஜிட்டல் யுகத்தில் கைபேசியில் உள்ள செயலியாகவும் ஒரு ஆப்பாகவும் இன்றைய காலகட்டத்தில் வேதாகமம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்படி கல்வெட்டு காலத்திலிருந்து, காளையின் தோள்களை சுருள்களாய் பயன்படுத்திய காலத்திலிருந்து, காகிதங்கள் அச்சுப்பணிகளின் காலத்திலிருந்து கைபேசியின் செயலி வரைக்கும் வேதாகமம் அழிக்கப்படாமல் இன்னும் உறுதியாய் நிலை நின்று எல்லா பரிணாமங்களையும் தாண்டி நம்முடைய கைகளுக்கு கிடைக்கிறது என்றால் எவ்வளவு ஆச்சரியம், எத்தனை வியப்பு. ஆறாவது, வேதாகமத்தில் உள்ள பிரிவுகளும் வகைகளும். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்ற இரண்டு பிரிவுகள் உண்டு. பழைய ஏற்பாடு 39 புத்தகங்கள் உள்ளது. 929 அதிகாரங்கள் உள்ளது. 23,214 வசனங்கள் உள்ளது. புதிய ஏற்பாடு 27 புத்தகங்கள் உள்ளது. 260 அதிகாரங்கள் கொண்டது. 7,959 வசனங்கள் நிறைந்திருக்கிறது. வேதாகமத்தை 4 வகைப்படுத்துவார்கள். சரித்திர புத்தகங்கள், கவிதை நடை புத்தகங்கள், கடுதாசி போன்ற நிருபங்கள் கொண்ட புத்தகங்கள், தீர்க்க தரிசன புத்தகங்கள் என்று 4 வகைப்படுத்துவார்கள். இவைகளை வேதாகமத்தின் 2 பிரிவுகளும் 4 வகைப்படுத்துகின்ற காரியமாகவும் இருக்கிறது. ஏழாவது, வேதாகமத்தின் மொழிபெயர்ப்புகள். எபிரேயம், கிரேக்கம், அராமிக் போன்ற 3 மொழிகளில் எழுதப்பட்ட வேதாகமம் இன்றைக்கு முழு வேதாகமமும் 704 மொழிகளிலும், புதிய ஏற்பாடு மட்டும் 1551 மொழிகளிலும், சில வேத பகுதிகள் 1160 மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலும் பர்த்தலமேயு சீகன்பால்கு என்ற மிஷனரியின் மூலம்தான் தமிழ் மொழியில் வேதாகமம் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் பேசக்கூடிய அனைத்து மொழியிலும் முழு வேதாகமமும் மொழிபெயர்க்கப்பட்டு உண்மையான தேவனுடைய வார்த்தைகள் எல்லா மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது என்பது பிரமிக்கத்தக்க விஷயம்தான். வேதாகமத்தின் அச்சுப்பணி. அச்சு இயந்திரம் தோன்றுவதற்கு முன் மாட்டுத்தோல், ஆட்டுத்தோல் பயன்படுத்தி